ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் சுந்தரி வந்து லாவண்யாவை முக்காடு போட்டு கூப்பிட்டு வராங்க. ராகவ் பக்கத்தில் உட்கார வைக்கிறாங்க. அபிக்கு வந்து ஒரு மாதிரி இருக்குது. ராகவ் வந்து சொல்கிறாரு, நேற்று நைட்டு உன்கிட்ட அவ்வளோ சொல்லி இங்கே வந்து உட்காந்துட்டு இருக்க அப்படின்னு சொல்லி காமிக்கிறாங்க. ராகவ் வந்து மது கிட்ட சொல்லியிருப்பாங்க, எனக்கு இந்த கல்யாணத்தில் விருப்பம் கிடையாது, நீ என்னால் ப்ரெக்னென்ட் ஆயிட்டன்றனால தான் அபி வந்து உன்னை மேரேஜ் பண்ணி வைக்கிறா எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதனால தான் நான் வேறு வழி இல்லாமல் அந்த கல்யாணத்துக்கு ஓகே சொன்னேன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. மது வந்து ஷாக் ஆகிறாங்க. வேறு வழியில் ராகவ் எனக்கு நீ வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அபிக்கு வந்து கண்ணெல்லாம் கலங்குது. அவங்க அத்தை வந்து நான் இது வரைக்கும் உன்னை இப்படிலாம் பார்த்தது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த பிளேஸ்க்கு உமன் அசோசியேஷன் வந்து மேரேஜ் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக வராங்க. ப்ராப்பராக டிவோர்ஸே ஆகல, அதுக்குள்ளே நீங்கள் எப்படி கல்யாணம் பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாவண்யா வந்து நான் உங்ககிட்ட தனியாக பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லேடியை கூப்பிட்டு தனியாக பேசுகிறாங்க. ராகவால நான் ப்ரெக்னென்ட் ஆயிருக்கேன், அதனால தான் அபி எனக்கும் அவங்களுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த லேடி வந்து உன் மனசு யாருக்குமே வராதுமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளேஸ்லேருந்து போயிடுறாங்க. ஆகாஷும் அனுவும் போட்ட பிளான் வந்து ஃப்ளாப் ஆயிடுது. அபியால மேரேஜ் பார்க்க முடியல, அதனால அந்த பிளேஸ்லேருந்து வெளியில வந்துடுறாங்க. மது வந்து கண்ணை முழிக்கிறாங்க. விமலை வந்து எழுப்புறாங்க. ஹெல்ப் ஹெல்ப்னு சொல்லிட்டு கத்துறாங்க. விண்டோ சைடில் வந்து பார்க்கும்போது அபியை வந்து பார்க்குறாங்க. அபின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. அபியும் அவங்கள பார்த்துடுறாங்க. மதுவை வந்து ஓப்பன் பண்ணி விடுறாங்க. மது வந்து சொல்றாங்க, எனக்கும் ராகவுக்குள்ள எதுவுமே நடக்கல, நான் ராகவால ப்ரெக்னென்ட்டும் ஆகல அபார்ஷனும் ஆகல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அபி வந்து ஷாக் ஆறாங்க. நீங்க இங்க இருக்கீங்கன்னா அப்ப அங்க இருக்கிறது யாரு அப்படின்னு சொல்லிட்டு கல்யாணம் நிப்பாட்டுறதுக்காக ஓடுறாங்க. ராகவ் வந்து என்னால் மேரேஜ் பண்ணிக்க முடியாது, என்னை தனியாக விட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு மாலையை கழட்டி தூக்கி போடுறாரு. அந்த மாலை வந்து அபி மேலே விழுது. அபி வந்து நீங்கள் அவங்கள கல்யாணம் பண்ணிக்கணுன்ட்டு அவசியம் இல்லை, அது லாவண்யா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ராகவ் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா அது லாவண்யா. அங்கே இருக்கவங்க எல்லாருமே ஷாக் ஆகிறாங்க. Thank you.